ஞாயிற்றுக்கிழமையின் சோம்பேறித்தனமான விடியல். கால் நகங்களை சீராக்கி கொண்டிருந்தாள் கவிதா. அரை கதவு தட்டும் சத்தம் கேட்டது. ஹலோ, உங்கள் பேர் கவிதாவா? ஆமாம், ஆனால் நீங்கள் யாருன்னு புரியலையே. என் பெயர் சாவித்ரி, மிஸ்ஸஸ் ராஜசேகர். இப்போ நான் யாருன்னு புரிஞ்சிருக்குமே. பதில் சொல்லாமல் அதிர்ச்சியில் உறைந்தாள் கவிதா. இங்கே உட்காந்து விவரமாக பேச முடியாது. பக்கத்து ஹோட்டலுக்கு போய் டிஃபன் சாப்பிட்டுக்கிட்டே பேசலாம். உடை மாற்றிட்டு சட்டுன்னு கிளம்பு. குரலில் இருந்த கம்பீரத்துக்கு கட்டுப்பட வேண்டியிருந்தது. உள்ளுக்குள் ஆயிரம் கேள்விகள் முட்டி மோதின. சண்டை போடுவாளோ? என் கணவனை என்னிடமிருந்து பிரிக்காதே என்று கெஞ்சுவாளோ? ஆட்களை வைத்து மிரட்டுவாளோ? என்ன செய்வதென்று புரியாமல் உடை மாற்றி கிளம்பினாள் கவிதா. கவிதா வேலை பார்க்கும் கம்பெனியின் மேலதிகாரி ராஜசேகர். மூவாயிரம் பேர் வேலை பார்க்கும் இடத்தில் ஆண் பெண் பழகுவது இயற்கைதானே. ஒரே கம்பெனியில் வேலை பார்க்கும் ரீதியில் பேசினார். மற்றொரு நாள் லிஃப்டில் சேர்ந்து வரும்படி ஆனது. பெயர்கள், மொபைல் எண்கள் தரப்பட்டன, பெறப்பட்டன. ராஜசேகர் போனில் பேசும்போது மறுக்க தோன்றவில்லை. பேச தோன்றியது, பழகத் தோன்றியது. பழக்கம் நெருக்கமாகி காதலாய் மலர்ந்தது. காதல் திருமணத்தில் முடிய வேண்டும் என்று விரும்பினாள் கவிதா. நான் ஏற்கனவே திருமணம் ஆனவன், தடுமாறினான் ராஜசேகர். என் பொண்டாட்டி ஒரு ராட்சசி, குண்டு, அழகும் கிடையாது, மலடு வேற. குழந்தை பிறக்காததற்கு அவள் உடல்நிலைத்தான் காரணம்னு தெரிஞ்சப்புறம் ரொம்பவே பிரச்சனை பண்ணுறாள். எப்பவும் கத்தல் கூப்பாடு தான். சாமான்களை தூக்கி எறிவா. அன்ப ஒரு வார்த்தை கிடையாது. வீட்டுக்கு போகவே பிடிக்கல என தன் தரப்பு நியாயம் பேசினான். கையில் முகம் புதைத்து அழுதான். உன்னை பார்த்த நொடியிலே விழுந்துட்டேன். தேவதை மாதிரி உன்னை பார்த்ததும் எல்லாம் மறந்துட்டேன். நான் திருமணம் ஆனவன் தெரிஞ்சா என்கிட்ட பழக மாட்டேங்கிறேன்னு பயத்தில் தான் உண்மையை சொல்லலை. என்னை விட்டு போகாத கவிதா. இதை கேட்ட பின் ராஜசேகர் மேல் இருந்த காதல் தீவிரமானது. இத்தனை அன்பான கணவனிடம் பிரியமாக இருக்க தெரியாத அவன் மனைவி மேல் கோபம் வந்தது. நீ கவலைப்படாத, அந்த சனியனை டைவர்ஸ் பண்ணிடுறேன். அப்புறம் உன் இஷ்டப்படி நாம் திருமணம் பண்ணிக்கலாம். ஆனால் அது வரைக்கும் உன்னை பார்க்காம பேசாமல் இருக்க முடியாது. ஹாஸ்டலுக்கு வந்து போக முடியாது. ஒரு தனி வீடு எடுத்துடுறேன், அங்கே இருந்துக்கோ. இன்னும் ரெண்டு மாதத்தில் டைவர்ஸ் கிடச்சிரும். நம்பிக்கை வார்த்தைகள் ஆசையை தந்தன. ஆனால் அவன் மனைவியை இப்படி வந்து நிற்பாள் என எதிர்பார்க்கவில்லை. ஹோட்டலுக்கு வந்த சாவித்ரியும் கவிதாவும் தனி அறையில் அமர்ந்தனர். தேவையானதை ஆர்டர் செய்து மௌனத்தை கலைத்தாள் சாவித்ரி. என்ன கவிதா, ஒன்றுமே பேச மாட்டேங்கிற? நான் என்ன சொல்வேன்னு பயமாக இருக்கா? நான் இங்கே இந்த ஹாஸ்டலில் இருக்கிறன்றது எப்படி கண்டுபிடிச்சிங்க? கடகடவென சிரித்த சாம் சாவித்ரி. புருஷன் வேற இடத்துக்கு தடம் மாறி போகிறாங்கிறத பொண்டாட்டியால் புரிஞ்சிக்க முடியாதா என்ன? புருஷன்கிட்ட கேட்டேன், சரியான பதில் வரல. டிடெக்டிவ் ஏஜென்சி உதவியை நாடினேன், எல்லாத்தையும் புட்டு புட்டு வச்சுட்டாங்க.
சின்ன வயசில் உங்கள் அம்மா அப்பா இறந்துட்டாங்க. நெருங்கின சொந்தம்னு யாரும் கிடையாது. ஆஃபீஸில் யார்கிட்டையும் கலகலன்னு பழக மாட்டேன். வெள்ளிக்கிழமை மட்டும் புடவை கட்டுவேன், மற்ற நாட்கள் சுடிதார். போன வாரம் ராஜசேகரோட வெளியே போனேன். பச்சை கலரில் மைசூர் சில்க் புடவை வாங்கி கொடுத்தாரு. எல்லாம் தெரியும். குற்ற உணர்வில் தலை குனிந்தாள் கவிதா. இந்தா வச்சுக்கோன்னு ஒரு சாக்லேட் கொடுக்க கூட உனக்கு ஆள் கிடையாது. கம்பீரமாக ஒரு ஆள் வந்ததும் டக்குன்னு விழுந்துட்டேன். நான் பார்க்க அழகில்லை தான், குண்டு கருப்பு. எங்கள் அப்பாவோட அதீத அன்பு இப்படி ஒரு பொருந்தா திருமணத்தை தீர்மானிடுச்சு. எங்கள் அக்கா ஒருத்தனை காதலிச்சா. யார் என்னன்னு கூட கேட்காம மறுத்துட்டார் அப்பா. அவரிடம் பொறுமையாக பேசி காதலில் ஜெயிச்சிருக்கணும் அக்கா. அப்பாவாவது காதலிக்கிறவனை பற்றி விசாரித்து நல்லவனாக இருந்தால் திருமணம் பண்ணி கொடுத்துருக்கணும். காதல் வெற்றி பெறலன்னு எங்கள் அக்கா தற்கொலை பண்ணி செத்து போயிட்டான். நானும் காதலில் விழுந்துடுவேன்னு பயந்து அவர் அவர் ஆஃபீஸில் வேலை பார்த்த ராஜசேகருக்கு அவசர அவசரமாக திருமணம் பண்ணி வச்சிட்டார். ஆனால் ராஜசேகருக்கு எங்கள் அப்பா கிட்டே இருந்த பணத்து மேலே தான் கண்ணுன்னு புரிஞ்ச போது அவர் உயிரோடு இல்லை. எனக்கு குழந்தை இல்லைங்கிறத ஒரு சாக்கு. ஏன் குழந்தை இல்லாதவங்க சந்தோஷமாக வாழ்கிறதே இல்லையா? மனசில் அன்பு இருந்தால் தான் சாத்தியம். குரல் கரகரத்து கண்ணீர் துளிகள் எட்டி பார்த்தன சாவித்ரிக்கு. தன் தவறு புரிய ஆரம்பித்தது கவிதாவுக்கு. லுக், என் பிரச்சனையை சொல்லி பரிதாபம் தேடிக்க நான் வரல. என் புருஷனை விட்டு கொடுன்னு கேட்கவும் போகிறதில்ல. எப்போ என் உடல் குறைய காரணமாக காட்டி வேற இடம் தேடி போனாரோ அப்போவே இந்த மன வாழ்க்கையில் அர்த்தம் இல்லைன்னு புரிஞ்சு போச்சு. நான் உன்னை தேடி வந்தது உன்னை பற்றி பேசத்தான். பேசலாமா? தட்டி கொடுத்து வழி நடத்த அம்மா இருந்திருந்தா எனக்கு இந்த நிலை வந்திருக்காதே என நினைத்து துவண்டு போனாள் கவிதா. என்ன பொண்ணுமா நீ, கூட வேலை பார்க்குற ஆள் உன்னை காதலிக்கிறேன்னு சொன்னால் உடனே உடனே மயங்கிடுறதா? நீ கேட்டப்புறம் நான் திருமணம் ஆனவன், என் பொண்டாட்டி சரியில்லைன்னு சொன்னாரே, அதை அப்படியே நம்பிடுறதா? விசாரிக்க வேண்டாமா? எனக்கு ஒரு ஃபோன் பண்ணியிருக்கலாமே. நீ தனியாக இருக்க, வேலை பார்த்து சம்பாதிக்கிற, எதுக்கு இந்த செகண்ட் ஹஸ்பண்ட் வாழ்க்கைன்னு யோசிக்கலையா? இப்போ என்னை விட்டுட்டு உன்கிட்ட வரவர் நாளைக்கு உன்னையும் விட்டுட்டு போனால் உனக்கு ஆதரவாக குரல் கொடுக்க யாருமே இல்லை. சட்டம் தெரிஞ்சிக்க வேணாமா? விவாகரத்து கேட்டால் இந்தான்னு தூக்கி கொடுத்துடுவாங்கன்னு நினச்சியா? ராஜசேகர் இன்னும் விவாகரத்துக்கு விண்ணப்பிக்கவே இல்லை. அப்படியே விண்ணப்பித்தாலும் கிடைக்க குறைஞ்சது ரெண்டு வருஷம் ஆகும். இதில் நான் ஏதாவது எதிர்ப்பு காட்டினா இன்னும் கூட நாளாகும். அது வரைக்கும் அவரால் உன்னை திருமணம் பண்ணிக்க முடியாது. பண்ணினா அது சட்டப்படி செல்லாது. சாவித்ரியின் ஆணித்தரமான பேச்சுக்கு கவிதாவிடம் பதில் இல்லை. இப்போ என்ன செய்துன்னு புரியலையே, நீங்கள் சொல்லுங்க என்றாள் கவிதா. பார்த்தியா, இப்போ தானே சொன்னேன், யார் என்ன சொன்னாலும் உடனே நம்பாதன்னு. என்னை இது வரைக்கும் நீ பார்த்தது கூட கிடையாது. நான் நிஜம் பேசுகிறேன்னு என்ன நிச்சயம்? உன்னை தொல்லை பண்ண நான் இங்கே வரலை. எங்கள் வீட்டில் ஒரு காதல் தற்கொலை முடிஞ்சிருச்சு. அது மாதிரி ஆகக்கூடாதுங்கிற அக்கறையில் தான் வந்தேன். ஹாஸ்டலுக்கு போ, நல்லா யோசனை பண்ணு. உனக்கு ராஜசேகர் மேலே அவருக்கு உன் மேலே இருக்கிறது நிஜ அன்பாங்கிறது தெரிஞ்சுக்கோ.
ஏன் சொல்கிறேன்னா, எங்களுக்கு விவாகரத்து ஆயிடுச்சுன்னா பணம், வீடு எல்லாம் என்னோட வந்துடும். தட்டுன குரலுக்கு வேலையாள், சுகமான பெரிய பங்களா, எப்பவும் டிரைவரோட நிற்கிற கார், இந்த வசதிகளை இழக்க அவர் தயாராக இருப்பான்னு தெரியல. இதையெல்லாம் விட்டுட்டு உன் கூட வந்தார்னா அது நிஜக்காதல். திருமணம் பண்ணிட்டு சந்தோஷமா இரு. ஆனால் அதை செக் பண்ணுறது உன் கையில் தான் இருக்குது. ஏமாற ஆள் இருந்தால் ஏமாத்துறவங்க இருப்பாங்க. ராஜசேகர் பேச்சை கேட்டுட்டு அவசரமாக காலி பண்ணி தனி வீடு போயிடாத. நான் சொல்கிறது பெண்ணான உனக்கு புரியும்னு நினைக்கிறேன். நான் சொன்னதுக்காக அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்க வேணாம். நான் சொல்கிறது நியாயங்கிறது புரிஞ்சால் உனக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டால் எனக்கு ஃபோன் பண்ணு என்ற சாவித்ரி டிஃபனுக்கு பணம் கொடுத்துவிட்டு வெளியேறினாள். ராஜசேகர் உருவப்படுத்திய சாவித்ரிக்கும் நேரில் பார்த்தவளுக்கும் எவ்வளவு வித்தியாசம். இதையெல்லாம் ஆராய்ந்து பார்க்காமல் காதல் என்று சொன்னதும் மயங்கிய தன் தவறு புரிந்தது. எதுவும் தெரியாதது போல் ராஜசேகரிடம் பேசினாள். விவாகரத்து பற்றிய கேள்விகளுக்கு முன்னுக்கு பின் முரணான பதில்கள் வந்தன. கவிதாவை தனி வீட்டுக்கு அழைப்பதிலே குறியாக இருந்தான். சாவித்ரியுடன் வசதியான வாழ்க்கை, வெளி உலகில் நல்லவன் என்ற அடையாளம், ஆசைக்கு கவிதாவுடன் மறைவு வாழ்க்கை என்று திட்டம் போட்டிருந்தது புரிந்தது. அதை கவிதா புரிந்து கொண்டு விட்டாள் என்று தெரிந்தபோது கோபம் வந்தது. என்ன பெரிய இவ மாதிரி பேசுகிற, என் கூட இவ்வளோ நாள் சுற்றி இருக்க, ஹோட்டலுக்கு வந்திருக்க, அதையெல்லாம் போனில் போட்டு அனுப்பிடுவேன். வேற எவனும் உன்னை கட்டிக்க மாட்டான். நான் சொன்னபடி இரு, இல்லைனா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. சாவித்ரியின் உதவியை நாடினாள் கவிதா. மிரட்டினா நீ ஏன் பயப்படுற? குரைக்கிற நாய் கடிக்காது. உன் புகைப்படத்தை போட்டால் கூட ராஜசேகர் புகைப்படம் வராதா? ஆனால் என்ன வேணும்னாலும் பண்ணுவேன்னு சொன்னார் இல்லையா? அதுக்கு கவனமாக இருந்துக்கோ. கோபத்தில் கொலை கூட செய்ய துணிஞ்சிடுவாங்க. அதனால் ராஜசேகர் மூலமாக ஆபத்து இருக்குன்னு போலீஸில் புகார் கொடு. ஒரு பட்டன் தட்டினா வாட்ஸ்அப்பில் உங்கள் பேரை, புகைப்படத்தை, நடந்ததை சொல்ல என்னாலும் முடியும்னு ராஜசேகர் கிட்ட சொல்லு. பணிய வேண்டிய இடத்துல பணியணும். தப்பு நடந்தால் தட்டி கேட்கணும். நிமிர்ந்து நிற்கணும். துணிந்த பின் மனமே துயரம் கொள்ளாதே என்று வழிகாட்டினாள். வழுக்கி விழும் நிலையில் இருந்தவளை கைப்பிடித்து அழைத்து சென்றாள். மன இறுக்கம் குறைய வழிகள் சொல்லிக் கொடுத்தாள். அப்படியும் அலுவலகத்தில் குறு குறுத்த பார்வையும் ராஜசேகரின் மறைமுக மிரட்டல்களையும் எதிர்கொள்ள முடியாமல் தவித்தாள் கவிதா. பிடிக்கலனா வேலையை ராஜினாமா செஞ்சிரு கவிதா என்றாள் சாவித்ரி. வேலையை விட்டுட்டா எப்படி? வாழ நினைத்தால் வாழலாம். சாவித்ரியிடமிருந்து பதிலாய் வந்தது பாட்டு. கவிதா, உனக்கு ட்ரெஸ் டிசைன் பண்ண நல்லா வரும். உன் உடைகளை நீயே தான் வடிவமைக்கிற இல்லையா? இதெல்லாம் எப்படி தெரியும்னு கேட்காத, டிடெக்டிவ் கண்டுபிடிச்சு சொன்னாங்க. சின்னதாக ஒரு கடை ஆரம்பிப்போம். அதற்கு பெண்கள் ஃபேஷன் என்று பேர் வைப்போம். வெவ்வேறு இடங்களில் துணி வாங்கி தைப்போம். நல்லா போச்சுன்னா டெவலப் பண்ணுவோம். இல்லைன்னா கடையை மூடிட்டு தள்ளுவண்டியில் இட்லி இட்லி விற்போம். மெல்ல சிரித்தாள் சாவித்ரி. நிமிர்ந்த நன்னடையும் நேர்கொண்ட பார்வையும் உலகில் எதற்கும் அஞ்சாத சாவித்ரி உயர்ந்து நின்றாள்.
அவளுக்கு அன்பு காட்ட யாரும் இல்லைதான். ஒரே அக்கா தற்கொலை செய்து கொண்டாள். அப்பாவும் இல்லை. கட்டின புருஷன் வேறு பெண்ணை தேடிச் சென்றாலும் கலங்காது நின்றாள். முடிவுகளை ஆராய்ந்து எடுக்கிறாள். இன்னொரு பெண் ஏமாறக்கூடாது என்று அக்கறையுடன் உதவுகிறாள். மனதில் உறுதி வேண்டும் என்பதை வாழ்ந்தே நிரூபிக்கிறாள். பழக பழக சாவித்திரியின் தன்னம்பிக்கை ஒட்டி கொண்டது. பெண்கள் ஃபேஷன் பிறந்தது. உண்மையாக வாழ விரும்பிய இரண்டு தன்னம்பிக்கை பெண்களின் முயற்சி வெற்றியை நோக்கி நகர ஆரம்பித்தது.